ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உலகில் மிக மிக ஆபத்தான அணி இந்தியா தாங்க. இந்திய அணியை பார்த்து மற்ற அணிகள்லாம் பயப்படுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்திய அணி தாங்க மீண்டும் வெல்லும். இந்த ரெண்டாவது வரலாற்று சாதனை, ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டி வரலாற்று சாதனை இந்தியா படைச்சதுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நியூசிலாந்து அணி எதிரான இரநூறு ரன்னை குறைந்த பந்தில் சேஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வெற்றி குறித்து, நியூசிலாந்து தோல்வி குறித்து முன்னாள் இலங்கை அணியோட நட்சத்திர வேக பந்து வீச்சாளர்னு சொல்லலாம், மும்பை இந்தியன்ஸ் அணியோட முன்னாள் நட்சத்திர வேக பந்து வீச்சாளர்னு சொல்லலாம், லசித் Malinga பார்த்தீங்கன்னா அதிரடியாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு ஓப்பனாக. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லசித் Malinga அவர் என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, உலகில் தலை சில தலை சிறந்த அணி இந்தியா தாங்க. இந்திய அணியை பார்த்து மற்ற அணிகளாக பயப்படுறாங்க நான் சொல்லுவேன். எந்த நாட்டில் நீ எந்த டீம் அடிக்க சொன்னாலும் இப்போ இருக்கிற இந்தியன் டீம் அடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. டி டுவெண்ட்டி கரெக்டாக அவங்க நாட்டில் வேறு நடக்குதுங்க, அது வேறு அவங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்குது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப். இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்திய அணி வெல்றதுக்கு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குதான் நான் நினைக்கிறேன். இந்திய அணிக்கு நல்ல பிளேயர் முக்கியமாக ஐபிஎல் இருந்தால் கிடைக்கிறாங்க. இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ் போன்ற வீரர்கள்லாம் ஐபிஎல் இந்திய அணிக்கு ஒரு பேக் போனாக இருக்குங்க, அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், இந்த நியூசிலாந்து எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸை இந்திய அணி நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லசித் Malinga பார்த்தீங்கன்னா தலைவன் சீரீஸோட ரிசல்ட்டே சொல்கிறாரு நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு தரமான டீமாக இருக்குங்க இந்திய அணி. அவர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா Malinga அந்த அளவுக்கு ஒரு தரமான டீமாக இருக்காங்க. ஏன்னா நீங்கள் போலிங், ஃபீல்டிங், பேட்டிங் ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்தியா அணி தரப்பில் பேட்டிங் ரொம்ப ரொம்ப ஒரு அதிரடியான பேட்டிங் லைன் அப்புங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, இப்போ இஷான் கிஷன் வந்திருக்காரு, இதுக்கு முன்னாடி திலக் வர்மா இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, சிவம் தூபேன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஆல்ரவுண்டிங் டீம். போலிங்லேயும் நீங்கள் சொல்ல தேவணும், ஹர்தீப் சிங் பவர் பிளேயில் கண்டிப்பாக விக்கெட் எடுக்கிறாரு. ஜஸ்பிரித் பும்ரா இருக்கார், வருண் சக்கரவர்த்தி, குல்தீப், அப்புறம் நம்ம அக்சர் பட்டேல் சொல்லிட்டு நல்ல ஒரு அது ஒரு போலிங் யூனிட் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக இந்திய அணி ஒரு கோப்பை வெல்றதுக்கான தகுதியான அணின்னு சொல்லலாம். அதே போல் லாஸ்ட் நைட் சொல்லி அவனுங்க நேற்று இரண்டாவது வெட்டு டி டுவெண்ட்டி போட்டியை ஒரு குறைந்த பந்தில் டார்கெட் சேஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பதினஞ்சு புள்ளி ரெண்டு பாலில் இரநூறு ரன் சேஸ் பண்ண முதல் அணி வரலாற்றில் இந்தியா மட்டும்தான். அது ஒரு ரெக்கார்டாக போயிட்டுருக்கு. அதுமாரி இருக்கும்போது நேற்று இஷான் கிஷனோட பேட்டிங் சொல்லி அவனுங்க என்ன அடி அடிச்சாருங்க எப்பா. அதே போல் மிச்சன் சாந்தனை கூட ஒரு பே பேட்டி முடிஞ்சிட்டு என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, இந்திய அணிக்கு இரநூறு ரன்லாம் பத்தாதுங்க, அவங்களுக்கு முந்நூறு அடித்தா தான் போல் நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் ஒரு கிண்டலாக சொல்லியிருக்கார் போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில். அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல தாக்கத்தை கொடுத்துருக்கு. அடுத்து மூன்று மூன்று ஜெயிச்சா மட்டும்தான் நியூசிலாந்து அணி சீரீஸை வெல்ல முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணியோட வெற்றி குறித்து, நியூசிலாந்து தோல்வி குறித்து உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.